Vijay டிவியில் காமெடி நடிகராக பிரபலமான நாஞ்சில் விஜயன் திருநங்கை விஜய் வைஷு அளித்த பாலியல் குற்றச்சாட்டுகளால் பெரும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இந்த விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வந்த நிலையில் நாஞ்சில் விஜயன் தன் மனைவி மரியமுடன் இணைந்து ஒரு புதிய வீடியோவை வெளியிட்டு இந்த விவகாரத்திற்கு விளக்கம் அளித்துள்ளார். அந்த வீடியோவில் அவர் வைஷுவிடம் பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்டுள்ளார். விஜய் வைஷு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் தனம் போன்ற சில சீரியல்களில் நடித்து வரும் நடிகை. நாஞ்சில் விஜயன் மீது இவர் அளித்த குற்றச்சாட்டு திரையுலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நாங்கள் இருவரும் கடந்த 6 வருடங்களுக்கும் மேலாக காதலித்தோம். கணவன் மனைவி போல ஒன்றாக வாழ்ந்தோம். ஆனால் அவர் திருமணம் செய்து கொண்டு குழந்தை பிறந்த பிறகு என்னை யார் என்றே தெரியாது என ஏமாற்றிவிட்டார் என்று விஜய் வைஷு பல நேர்காணல்களில் கண்ணீருடன் கூறியிருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லும் விதமாகத்தான் நாஞ்சில் விஜயன் தற்போது ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அவர் பேசியிருப்பதாவது: நான் பல திருநங்கைகளுடன் பழகியிருக்கிறேன். எனக்கு பல வருடங்களாகவே திருநங்கைகளுடன் ஒரு பயணம் இருக்கிறது. என்னை பற்றி என்னுடன் பழகிய திருநங்கைகளுக்கு தெரியும். இப்போதும் வைஷு கொடுத்த புகாரை பார்த்ததும் நாங்க பார்த்துக்கிறோம் என்றுதான் அவர்கள் எல்லோரும் எனக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். வைஷு ஏன் இப்படி பண்றாங்கன்னு தான் தெரியல. ஒருவேளை அவங்க என் மீது ஆசைப்பட்டிருக்கலாம். நான் நட்பாக பழகிட்டு திடீர்னு பேசல என்றதும் அவங்களுக்கு வருத்தம் ஏற்பட்டிருக்கலாம். அப்படி வருத்தம் இருந்தால் அதுபோல நீங்களே உங்களுடைய பேட்டியில் நீங்கள் பாலியல் தொழில் செய்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை நான் உங்களை திருமணம் செய்து கொண்டால் கூட உங்களை கடந்து போன ஆண்கள் எல்லோரும் என்னிடம் வந்து என் பொண்டாட்டியை எப்படி கல்யாணம் பண்ணலாம்னு கேட்பார்களே. எனக்கு இப்போது உங்களை பார்க்கும்போது உங்களை கைடு பண்ண ஆள் இல்லையோ, நீங்கள் டிப்ரெஷன்ல இருக்கீங்களோன்னு தான் தோணுது. நீங்கள் எங்களுக்கு செய்ததையெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம். தயவு செய்து ஏதாவது ஒரு வேலையில் கவனம் செலுத்துங்கள். ஒருவேளை நான் உங்களுடன் பழகியது உங்களுடைய மனதை காயப்படுத்தி இருந்தால் நான் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன். எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு குழந்தை இருக்கு. என்னுடைய குழந்தையின் முகத்தை பார்த்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த விவகாரத்தில் தனது மனைவி மரியம் நிலைப்பாடு குறித்து பேசிய நாஞ்சில் விஜயன், இந்த விஷயத்தில் என்னுடைய மனைவியின் ரியாக்ஷன் என்ன என்பதுதான் பலரும் கேட்கும் கேள்வி என்று சொல்லி தன் மனைவியிடம் கேட்கிறார். அதற்கு மரியம், நான் உங்களை நம்புகிறேன். உங்க மேல எப்பவும் எனக்கு நம்பிக்கையும் அன்பும் இருக்கு. யார் என்ன சொன்னாலும் நான் அதை நம்ப மாட்டேன் என்று உறுதியாக பதில் கூறுகிறார். இந்த வீடியோ நாஞ்சில் விஜயன் தனது குடும்ப வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் இல்லை என்பதையும் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்த தனது நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது.